இந்த ரமதானுடைய மாதத்தை இது போன்ற சிறப்புகளை அல்லாஹு தாலா நமக்கு கொடுப்பதனுடைய நோக்கம், நாம் அவனிடத்திலே இது போன்ற நாட்களை வைத்துக்கொண்டு அமல்கள் செய்வது இது எல்லாமே அல்லாஹுக்காகவா அப்படின்னு பார்த்தோம்னா அல்லாஹுக்காகத்தான் இருக்கும். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இருக்கணும். ஏதோ நம்ம மனசில் ஒரு சின்ன ஒரு சுயநலம் என்பது ஒன்று இருக்கும் நமக்கு. எல்லாத்துக்கும் இது எல்லாத்துக்கும் சேர்த்து அல்லாஹ் நாளைக்கு மறுமையில் சொர்க்கத்தை நமக்கு பரிசாக கொடுக்கணும். ஏன்னு சொன்னால் அல்லாஹ் வந்து நோன்பாளிக்காக வேண்டி தனி சொர்க்கத்தை ரையான் என்னும் வாசலில் அல்லாஹு தாலா நுழைவிப்பான் என்பதாகத்தெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நோன்பாளிகளுடைய வாடை கூட சுவனத்தில் உள்ள கஸ்தூரி மணத்தை போன்று அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக சொல்லுவார்கள். அதனால் இதெல்லாம் நமக்கு ஒரு சேர்த்து நமக்குள்ள ஒரு சின்ன ஒரு சுயநலம் என்பது நம்மளிடத்துல இருக்கும். என்ன அப்படின்னு சொன்னால் சொர்க்கம், நமக்கு அந்த சொர்க்கம் வேணும் அப்படின்ற ஒரு ஆசை நம்ம எல்லாத்துக்குமே இருக்கும். அல்லாஹ்விடத்துல சொர்க்கத்தையும் கேட்கணும், நரகத்தை விட்டு பாதுகாப்பும் நாம கேட்கணும். நரகத்தை விட்டு பாதுகாப்பு கிடைக்கும் பொழுது நாளைக்கு நமக்கு இரண்டே வாழ்க்கை தான், ஒன்று சொர்க்கம், இன்னொன்று நரகம். நரகத்திலிருந்து நமக்கு பாதுகாப்பு கேட்கும் பொழுது அல்லாஹு தாலா ஆட்டோமேட்டிக்காக நம்மளை கொண்டு போய் எங்கே சேர்த்துடுவான்? சொர்க்கத்தில் சேர்த்துடுவான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா அது போன்ற உயர்தரமான சுவனத்தில் நம் அனைவர்களையும் நாளை மறுமையிலே ஒன்று சேர்த்து நரகத்தினுடைய வாடைகளை விட்டும் நவனத்தின் நரகத்தினுடைய ஜுவாலைகளை விட்டும் அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் பாதுகாத்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று ஓதப்பட்ட ஆயத்துகளில் இருபத்தைந்தாவது ஜுசு வரைக்கும் ஓதினோம் இன்ஷா அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு. அல்லாஹு தாலா குர்ஆனில் வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன் என்று சூரா முஃமின்ல ஒரு ஆயத்தை ஓதுவான். அல்லாஹ் முஃமின்களுக்கு பரிசாக ஏற்கனவே படைத்து வைத்திருக்கும் சுவனம் என்பது கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு இன்பங்கள் நிறைந்ததாக இருக்கின்றது என்பதாக அல்லாஹு தாலா சொல்கின்றான். அல்லாஹு தாலா இன்னைக்கு ஓதுன ஆயத்துல சொர்க்கத்தை பற்றி ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுவோம். சொர்க்கம் எப்படியெல்லாம் இருக்கும், அங்கங்கே என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கும் என்ற விஷயங்கள் எல்லாம் அல்லாஹு தாலா நிறைய குர்ஆனுடைய ஆயத்துகளில் அல்லாஹு தாலா சொன்னாலும், சொர்க்கம் என்பதனுடைய ஒரு குறிப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் என்பதை அல்லாஹு தாலா தெளிவாக பல இடங்களிலே சொல்லிடுவான். என்னதான் மாங்கனிகள் கனிகள் இப்படி இருக்கும், ஆறுகள் ஓடும், பாலாறு ஓடும், தேனாறு ஓடும், மதுவாறு ஓடும், நீராறு ஓடும், எல்லா ஆறும் ஓடும், விதவிதமான காய்கள் அங்கே விதவிதமான காய்கனிகள், விதவிதமான பழங்கள், ஒவ்வொரு பழங்களும் ஒவ்வொரு சுவைகள், ஒவ்வொரு பழங்களிலும் ஒவ்வொரு கடிகளில் ஒவ்வொரு சுவை. ஒரு பழத்தை எடுத்து நம்ம ஒரு தடவை கடிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் முதல் தடவை ஒரு சுவையில் இருக்கும், இவ்வளவுதான் இந்த டேஸ்ட் அப்படின்னு நினைக்க முடியாது. இரண்டாவது தடவை கடிக்கும் பொழுது இரண்டாவது முறை வேறு ஒரு ருசியில இருக்கும். அல்லாஹ் அக்பர். இதெல்லாம் நினைச்சு பார்க்கறதுக்கே நமக்கு ஒரு வித்தியாசமா இருக்கும். நம்ம இன்னைக்கு ஒரு பழத்தை எடுத்து ஒரே ஒரு பழம் நமக்கு சுவையாக கிடைச்சிருச்சுன்னா அல்லாஹ் அக்பர், அந்த பழத்தை ருசிச்சு ருசிச்சு சாப்பிடுவோம். ஆனால் அந்த பழத்துல ஒரே ஒரு டேஸ்ட் தான் இருக்கும். ஆனால் இதுவெல்லாம் சாதாரண ஒரு ருசி, இதை தாண்டி ஒரு பெரும் அறுசுவை நாளை அந்த சுவனத்திலே அல்லாஹு தாலா நமக்காக வேண்டி கடை படைத்து வைத்திருக்கின்றான். அதைத்தான் அல்லாஹு தாலா சொல்றான், முஃமின்களுக்கு அல்லாஹு தாலா முஃமின்களுக்கு பரிசாக ஏற்கனவே படைத்து வைத்திருக்கின்ற யாருடைய கற்பனைக்கும் எட்டாத அளவுக்கு தயார் செய்து வைத்திருக்கின்ற சொர்க்கம் அவர்களுக்கு இருக்கின்றது என்பதை அல்லாஹு தாலா வாக்களிக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் இந்த சொர்க்கத்துக்கு போகணும்னு நினைக்கிறோம். சொர்க்கம் எப்படி இருக்கும், சொர்க்கத்துக்குள்ளே யார் யாரெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் போவாங்க, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகளிலேயும் சில வரலாறுகளுடைய விஷயங்களிலும் நாம் பார்க்க முடிகின்றது. அதே மாதிரி சொர்க்கத்தில் நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த வெட்டி பேச்சு, அல்லாஹ் அக்பர், அந்த சுத்தமாக இருக்காது. மனசில் குரோதங்கள், மனசனுடைய அழுக்குகள், அங்கே போனால் அடுத்தவனை பார்த்து பொறாமப்படுறது, இவன் இப்படி இருக்கிறானே அவன் இப்படி இருக்கிறானேன்னு பொறாமப்படுறது, நம்மளுடைய எந்த கெட்ட எண்ணங்களுக்கும் தீ எண்ணங்களுக்குமே இடம் இருக்காது. சொர்க்கவாசிகள் உள்ளே போகணும் அப்படின்னு சொன்னால் இது போன்ற அசுத்தமான எண்ணங்களை முதலில் நாம் களைய வேண்டும். இது போன்ற அசுத்தமான எண்ணங்களை உலகத்தில் வாழும் பொழுது முதலிலே நாம் நம்ம இடத்திலிருந்து தூக்கி எறிந்து விட வேண்டும். ஏன்னா சொர்க்கத்தில் உள்ளே போகும் பொழுது பரிசுத்தமான உள்ளத்தோடு தான் உள்ளே போக முடியும். அல்லாஹு தஆலா அங்கே போகும் பொழுது நம்மளுடைய உள்ளங்களை சுத்தமாக ஆக்கி விடுவான். ஆனால் அதற்கு ஒரு ட்ரைனிங் இருக்கணுமா இல்லையா? உலகத்தில் இருக்கும் பொழுது ஃபுல்லாக அடுத்தவனை பற்றியே ஏதாவது பேசிட்டு, அடுத்தவனை பற்றியே ஏதாவது நினச்சிட்டு, உலகத்தில் ஒருவருடைய எப்போ பார்த்தாலும் விரோதம் பாராட்டிக்கிட்டு சண்டை சச்சரவுகள் செய்துவிட்டு அடுத்தவர்களை ஏதாவது ஏசி கொண்டு இருந்து விட்டு நாளைக்கு நம்ம சொன்னத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் முடியுமா? கண்ணியத்திற்குரியவர்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு தடையாக மாறிவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது எந்த கண்ணும் எந்த அடியார்களும் எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த செவியும் கேட்டிராத, எந்த உள்ளமும் கற்பனை செய்து பார்த்திராத இன்பங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றேன் என்று சொல்லும் பொழுது உலகத்தில் நாம எந்த அகங்கைகளையும் குரோதங்களையும் அங்கே பார்க்க முடியாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அதாவது அதே மாதிரி சுவனத்தினுடைய முதல் முதலாக உள்ளே நுழையக்கூடிய விஷயங்களை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. சுவனத்தில் முதலாவது நுழையும் குழுவின் தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் ஒரு பௌர்ணமி நிலவினுடைய அழகிய தோற்றம் மாதிரி இருக்குமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பௌர்ணமி நிலவினுடைய ஒரு அழகிய தோற்றமாக, அவ்வளவு ஒரு பிரகாசமா, அவ்வளோ ஒரு வெளி பெரிய வெளிச்சமா. இன்னைக்கு நம்ம பௌர்ணமியுடைய நிலவை பார்ப்போம், ஒரு வருஷத்துல ஒரு மாதம் பார்த்தா ஒரு வித்தியாசமா இருக்கும், ரொம்ப பளிச்சுன்னு தெரியும். ஒரு மாதம் பார்த்தா சிவப்பா தெரியும். ஆனால் இதை தாண்டி பௌர்ணமியினுடைய நிலவு என்பது, பௌர்ணமி நிலவினுடைய வெளிச்சம் என்பது மிகவும் பிரகாசமானதாக இருக்கும் என்பதை நிறைய நே நிறைய நேரங்களில் நம்ம பார்க்கலாம். ஆனால் இதை தாண்டி அந்த சோனவாசிகளுடைய தோற்றம் அங்கே முதல் முதலாக போகக்கூடிய குழுவிற்கு அல்லாஹு தாலா ஒரு பிரகாசத்தை கொடுப்பான். இந்த பிரகாசமுடையவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய உள்ளங்களில் எந்த விதமான கசடுகளும் இருக்காது, எந்த விதமான குரோதங்களும் இருக்காது, எந்த விதமான மனக்கசமா அதாவது தீய வாசனைகள் எதுவுமே இருக்காது. அவங்க உள்ளே போய் சீப்பு செய்யணுன்ற சீப்பு எடுத்து தலை செய்யணுன்ற அவசியம் இல்லை. உள்ளே போய் எச்சி துப்ப மாட்டாங்க, சீல மூக்க சீந்த மாட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, சொர்க்கத்துக்குள்ளே போகிறவங்க எந்த அளவுக்கு பரிசுத்தமாக இருப்பாங்கன்னு பாருங்க. அல்லாஹ் அக்பர். சளி சளி சீந்த மாட்டாங்க, எச்சி சுத்த எச்சி துப்ப மாட்டாங்க, சீப்படுத்துக்கிட்டு தலை சீவிக்கிட்டு முடி உதத்துக்கிட்டு எந்த வேலைக்கும் அங்கே இல்லை. அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோற்ற அமைப்புகளை பற்றி சொல்வார்கள். ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுபது அடி உயரம் உள்ளவர்களாக அல்லாஹ் தஆலா முதல் முதலில் படைக்கிறான். ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எவ்வளவு தூரம் படைக்கிறான்? நம்ம இன்னைக்கு ஆறு அடி, நம்மளிருந்து பத்து மடங்கு, நம்மள இன்னைக்கு ஹைட்டாக இருக்கிற ஆள் ஆறு அடி, அவர்களிலிருந்து பத்து மடங்கு அறுபது அடி உயரத்திற்கு அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைச்சு சொர்க்கத்துக்குள்ளே அனுப்புகிறான். உள்ளே போகும் பொழுது நாயகன் ஹசரத் அல்ல ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், உள்ளே போய் நீங்கள் அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு, அதாவது சொர்க்கத்தில் மலக்குமார்கள் இருப்பாங்க, அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு சலாம் சொல்லுங்கள், அவர்கள் பதில் வாழ்த்து கொள்வாங்க, அவங்க பதில் வாழ் வாழ்த்து உங்களுக்கு சொல்லுவாங்க, அதை காதலை வாங்கிக்கிங்க. அல்லாஹு தஆலா என்ன சொல்கிறான், அதை காதலை வாங்கிக்கிட்டு அந்த வாழ்த்து தான் உமக்கும் உம்முடைய சந்ததிக்கும் ஒருவருக்கு ஒருவர் பார்க்கும் பொழுது சொல்ல வேண்டிய வாழ்த்தாகும் என்று கூறினான். அவ்வாறே ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கம் உள்ளே போகும்போது சலாம் சொல்கிறாங்க, மலக்குமார்கள் பதில் சலாம் சொல்கிறாங்க. சுவனத்தில் நுழைவோர் எல்லாமே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உயரத்தில் தான் இருப்பார்கள் என்பதாக அல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். நம்மெல்லாம் இன்னைக்கு ஆறு அடியில் இருக்கும், ஆனால் நம்ம சுவனத்தில் உள்ள நுழையணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு அல்லாஹு தஆலா எத்தனை அடி உயரத்தை கொடுக்குறான்? ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உயரத்தை அறுபது அடி உயரமாக கொடுக்கின்றான். உலகத்தில் அல்லாஹு தஆலா முதல் முதலில் சுவனத்திற்குள்ளே போகும் பொழுது ஒரு வார்த்தை சொல்லி அனுப்புகிறான், உள்ளே போய் சலாம் சொல்லுங்க, உள்ளே போய் சலாம் சொல்லுங்க, அவங்க பதில் வாழ்த்து சொல்லுவாங்க உங்களுக்கு, அதுதான் உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் உலகத்தில் எல்லா தேவைக்கும் இருக்கும். அப்போ நமக்கு சலாம் என்பது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். சலாத்தை என்னைக்காவது நம்ம வீட்டுக்குள்ளே போகக்கூடாது, மறந்துடக்கூடாது. ஏன்னா நாளைக்கு சொர்க்கத்தில் போயில மறந்துடக்கூடாது, அல்லாஹ் பாதுகாக்கணும். அதற்காக வேண்டி யாரை பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் நாம் சலாம் சொல்வது, அந்த சலாத்துக்கு பதில் சொல்வது நம்ம மீது கட்டாய கடமை என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்துகின்றார்கள். அதே மாதிரி ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சுவனத்துக்குள்ளே போகக்கூடிய எல்லா விதமான அடையாளங்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க. ஒரு ஆண், ஒரு மனிதர் எப்படி சுவனத்துக்குள்ளே போவாங்க, எந்த வயசுல இருப்பாங்க, அவர்களுக்கு வயதுகள் ஏறுமா வயது குறையுமா, அறுபது வயசுல ஒரு ஆள் மௌத்தா போகிறோம், எழுபது வயசுல ஒரு ஆள் மௌத்தா போகிறோம், நூற்றி இருபது வயசுல ஒரு ஆள் மௌத்தா போகிறோம். சில பிள்ளைங்க குழந்தைகள் மௌத்தா போகும், இளைஞர்களாக மௌத்தா போவார்கள். ஆனால் சுவனவாதிகளுடைய வயது வெறும் முப்பத்தி மூன்று. அழகிய ஒரு இளைஞராக சுவனத்திற்குள்ள நுழைவாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்லும் பொழுது ஒரு மூதாட்டி வந்து எல்லாரும் என்ன முப்பத்தி மூணு வயசு உள்ளவர்களாக சொர்க்கத்துக்குள்ள போவாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு மூதாட்டி வராங்க, யாரோ சொல்லலாம் நாங்களாம் சொர்க்கத்துக்கு போக முடியாதா, நாங்களாம் சொர்க்கத்துக்கு போக முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, கிழவி நீலாம் போக முடியாது, நீங்கள்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அந்த பெண்மணி, அந்த கிழவி மூதாட்டி கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு நானும் சொர்க்கத்துக்கு போகணும்னு துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே திரும்பிடுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூப்பிட்டு வா அந்த பா மூதாட்டியை திருப்பி கூப்பிட்டு சொல்கிறாங்க, மூதாட்டி நீங்கள் கிழவியாக சொர்க்கத்துக்குள்ளே போக முடியாது, அல்லாஹு தாலா உங்களை மீண்டும் புதுப்பித்து விடுவான், மீண்டும் உருவாக்கி விடுவான். எப்படி எப்படி ஒரு கன்னியாக, ஒரு நல்ல அழகிய ஒரு பெண்ணாக, இளைஞியாக அல்லாஹ் உங்களை உருவாக்கி அல்லாஹு தாலா சொர்க்கத்தில் உங்களை அனுப்புவான் அப்படின்னு சொல்லி சஹாபாக்களுக்கு மத்தியிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மூதாட்டிக்கு சொல்லுகின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சுவனத்தில் நுழைகிறது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இந்த உலகத்தில் எத்தனை வருஷம் வாழ்ந்தாலும் சரி, நாளை இந்த சுவனத்திலே நம்ம காலெடுத்து வைக்க வேண்டியதுதான் நம்மளுடைய தலையாய ஒரு கடமை. அதற்காக வேண்டித்தான் இந்த உலகத்தில் நாம் எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நாளைக்கு ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும், நாளைக்கு ஏதாவது ஒரு தேவைக்காக வேண்டி இன்றைக்கி நம்ம எவ்வளவோ முயற்சிகள், வீடுகளில் எவ்வளவோ தயாரிப்புகள் செய்வோம். ஆனால் நமக்கு இந்த சுவனம் என்பதை அல்லாஹ் நமக்காக வேண்டி தயார் செய்து ரெடி பண்ணி வச்சிருக்கான். அங்கே யாருக்கு உங்களுக்கு யாருக்காக வச்சிருக்கான் அப்படின்றதையும் அல்லாஹ் தாலா சொல்லிடுறான். முஃமின் யார் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அவனை அமல் செய்கின்றார்களோ அவர்களுக்காக வேண்டி தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப அதற்குள் போவதற்காக நாம் இந்த உலகத்தில் முஃமினாக வாழ வேண்டும். அதே மாதிரி சில பேர் சொர்க்கத்திலிருந்து நரகத்துக்கு போயிடுவாங்க. நரகத்துக்கு போய் அல்லாஹு தாலா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை சொர்க்கத்திற்கு மாற்றுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, சொர்க்கத்தினுடைய கடை நரகத்திலிருந்து கடைசியாக ஒரு மனிதர்கள் அல்லாஹு தாலா சொர்க்கத்துக்கு அனுப்புவான். சொர்க்கத்துக்கு போகும் பொழுது நரகத்திலிருந்து தூக்கி வெளியே போட்டுருவாங்க. வெளியே போட்டு உடலெல்லாம் கருகி போய் கிடக்கும், உடலெல்லாம் கருகி போய் கிடக்கும். அப்படியே தூக்கி அந்த தடாகத்தில் தூக்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நீரில் தடாகத்தில் தூக்கி போட்டு முக்கி எடுத்து தூக்கி வெளியே போட்டு வச்சிருப்பான். அல்லாஹ் கருகி போய் கறிக்கட்டையாக கிடக்கும். அப்படியே அந்த உடல் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் அப்படியே தவழ்ந்து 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 சொர்க்கத்தை நோக்கி போய்கிட்டே இருப்பான். அப்போ அல்லாஹு தாலா அந்த மனிதரை பார்த்து கேட்பானா, என்ன உனக்கு வேணும், என்ன உனக்கு வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த மனிதனை சொல்லுவானா, யா அல்லாஹ், அங்கே ஒரு மரம் தெரியுது, அங்கே ஒரு மரம் தெரியுது, அது என்ன மரம்? அது சுவனத்தினுடைய மரம், சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரம். யா அல்லாஹ், அந்த மரத்தை எனக்கு கொடு, அந்த மரத்தில் உண்டான ஒரு நிழலை எனக்கு கொடு, அந்த மரத்தில் உண்டான ஒரு நிழலை எனக்கு கொடு. இப்போ நீ நரகவாதி, நரகத்திலிருந்து வெளியே வந்திருக்கிற, நீ இப்போ சொர்க்கத்திலிருந்து மரத்திலிருந்து சொர்க்கத்தினுடைய மரத்திலிருந்து ஒரு நிழலை என்கிட்ட கேட்குற, நான் இதை கொடுத்தா நீ அடுத்து வேற எதுவும் கேட்க மாட்டியே அப்படின்னு அல்லாஹ் தாலா கேட்குறான். உடனே அந்த அடியார் சொல்கிறாரு, யா அல்லாஹ், நான் கேட்க மாட்டேன், இதை விட வேற என்ன எனக்கு வேணும்? நான் நரகத்தில் எப்பேற்பட்ட ஆள், நரகத்தில் தூக்கி போட்டு எல்லா விதமான அதாபுகளையும் பார்த்து விட்டேன். வெளியே வரும்போது துவா செஞ்சுக்கிட்டே வருவாங்களாம், இந்த மாதிரி ஒரு அதாபுலேருந்து என்னை தூக்கி போட்டியே ரப்பே, உனக்கே எல்லா புகழும், உனக்கே எல்லா வஸ்துகளும் உனக்கே உரித்தாகட்டும், நீ தான் ரப்பு அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வை புகழ்ந்தவர்களாக அப்படியே தவந்து தவந்து வந்து ஒரு சுவனத்தில் இருக்கக்கூடிய மரத்தினுடைய நிழலை தான் அல்லாஹ் இடத்துல கேட்பான். அல்லாஹ் கேட்பான், நான் அதை கொடுத்தா நீ வேற எதுவும் கேட்க மாட்டல்ல அப்படின்னு சொல்லுவான். நான் வேற எதுவும் கேட்க மாட்டேன், இதை தவிர வேற எனக்கு வேற எனக்கு என்ன வேணும், எனக்கு அதை கொடு. அல்லாஹ் தாலா அந்த மரத்தடியில் நிழலை கொடுத்துருவான். நிழலை கொடுத்த உடனே அப்படியே சாஞ்சு உட்காந்துட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே, ரப்பே ரப்பே யா அல்லாஹ், என்ன இல்லை, இந்த சொர்க்கத்தில் கொஞ்சோன்னு இடம் கூட, இந்த சொர்க்கத்தில் கொஞ்சோன்னு இடம் கூட, உள்ளே எட்டி பார்த்துட்டு வந்துடுறேன். எப்பா நான் முதல்லயே என்ன வாக்கு சொன்னேன், மரத்தோட நிழல் மட்டும்தான் கேட்டேன், நிழல் கொடுத்துட்டேன். நான் அப்போவே சொன்னேன் நீ எதுவும் கேட்க மாட்டேன்னு சொன்னேன். அல்லாஹ் தாலா கேட்கின்றான். உடனே அந்த அடியானை சொல்கிறான், இல்லை இல்லை நான் சொர்க்கத்தை எட்டி மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன், வேறு எதுவும் செய்ய மாட்டேன், அதில் உண்மை ஒரு எட்டி மட்டும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி. சரி போய் பாரு அப்படின்னு சொல்லி இரண்டாவது முறை அல்லாஹ் தாலா விட்டு அந்த மனிதனை சொர்க்கத்தில் எட்டி பார்க்க வைக்கிறான். எட்டி பார்த்த உடனே என்ன ஆகும்? சொர்க்கத்தை எட்டி பார்த்த மனுஷனுக்கு என்ன ஆகும்? யா அல்லாஹ், யா அல்லாஹ், இந்த சோனத்தில் வசிக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடு, இந்த சோனத்துக்குள்ளே மட்டும் என்னை அனுப்பிடு. அல்லாஹ் தாலா கேட்குறான், எப்பா நிழலை கேட்டேன் நிழல் கொடுத்தேன், அடுத்து எட்டி பார்க்கணுண்ட எட்டி பார்க்க விட்டேன், இப்போ போய் உள்ளே போய் இடம் கேட்கிறியே அப்படின்னு சொன்னால், யாரப்பே உன்னிடத்துல இல்லாத ஒரு விஷயமா, நீ எனக்கு இதை செய்ய முடியாதா என்ன, நீ எவ்வளவு பெரிய ஆளு, நீ தான் உலகத்திற்கெல்லாம் அரசன், உன்னால இது முடியாதா அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வை போற்றி போற்றி புகழ்ந்து அல்லாஹ்விடத்துல அப்படியே போற்றி புகழ்ந்து அல்லாஹ்வை ஐஸ் வச்சு எனக்கு உள்ள கொஞ்சம் இடம் கொடு. சரிப்பா உள்ள போ, நீ உலகத்துல பூமியில இருந்தல்ல. அல்லாஹ் தாலா நரகத்திலிருந்து எடுத்த ஒரு மனிதன் நரகத்துல போட்டு எல்லா விதமான அதாபுகளையும் கண்டுவிட்டு அந்த மனிதன் வெளியே வரக்கூடிய அந்த மனிதனுக்கு கடைசியா மூணாவது ஆசையா திருப்பி உள்ள போய் கொஞ்சோண்டு இடம் கேட்கறான். அப்ப அல்லாஹ் சொல்றான், நீ உள்ள போன அப்படின்னு சொன்னா நீ உலகத்துல வாழ்ந்தல்ல, அந்த உலக அளவுக்கு ஒரு மூணு நாலு இடம் மட்டும் தருவேன், அது மட்டும்தான் உனக்கு தருவேன். எப்படி உலகத்துல இருந்த உலக அளவுக்கு ஒரு மூணு நாலு மடங்கு அதிகமான உனக்கு அவ்வளவுதான் தருவேன், வேற எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அந்த மாத்திரத்துல அந்த அந்த அடியாருடைய நிலைமை எப்படி இருக்கும்? நரகத்துல போட்டு எல்லா விதமான துன்பங்களையும் பார்த்தாச்சு, சொர்க்கத்துல கொஞ்சம் நிழல் கிடைச்சா கூட போதும்னு நினைச்ச மனுஷனுக்கு அல்லாஹ் இந்த உலகத்துல விட ஒரு மூணு நாலு மடங்கு மட்டும்தான் தருவேன், வேற எதுவும் கேட்க மாட்டியே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா கேட்கின்றான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது சஹாபாக்கள் மத்தியில சொல்லும் பொழுது சிரித்துக்கிட்டே சொல்றாங்க. அறிவிக்கக்கூடிய சஹாபாக்களும் இதை சொல்லும் பொழுது சிரித்துக்கொண்டே அறிவிக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போ அந்த அடியாருடைய நிலைமை நரகத்துல இருந்து கடைசி கடைசியாக உள்ள வரக்கூடிய ஒரு அடியாருக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்துல வைத்திருக்கக்கூடிய இடம் இந்த உலகை விட மூன்று மடங்கு அதிகம். அதுல இருக்கக்கூடிய எல்லா இன்பங்களுக்கும் அவன் தகுதியானவன். அதன் பிறகு அதில் இருக்கக்கூடிய எல்லா ஆசாபாசங்களுக்கும் நம்ம உரித்தானவர்கள். அதுல என்ன விஷயம்? அல்லாஹு தாலா வந்து ஒரு அடியார் வருவாராம், யா அல்லாஹ் நான் விவசாயம் பண்ணியே வாழ்ந்தேன், நான் சொர்க்கத்துல விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் சொர்க்கத்துல விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்படியாப்பா உனக்குன்னு ஒரு இடம் வந்து போய் உழுவு அப்படின்னு சொல்லுவான். இவர் போய் வெள்ளெல்லாம் இதெல்லாம் போட்டுட்டு விதையெல்லாம் விதைச்சிட்டு அங்கேருந்து வேலை தான் ஏறி வருவார். அந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பு-, புற்கள் எல்லாம் அந்த அரிசி இதுகள் எல்லாம் பெருசாக வளர்ந்து மலை போன்று குமிந்து விடுமா. உடனே இப்படி பார்ப்பார், என்ன நான் இப்போ தான் போட்டேன் அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சே. அல்லாஹ்விட்ட என்ன கேட்குறாரு? விவசாயம் பண்ணணும்னு கேட்குறாரு. போய் போட்ட மாத்திரத்தில் அல்லாஹு தாலா சொர்க்கத்தினுடைய அந்த அந்த அருமையின் காரணமாக அந்த பரக்கத்தின் காரணமாக வளர்ந்து முடிஞ்சிருக்கு. திரும்பி மேலே கரைக்கு ஏறுறதுக்குள்ளே அது க-, மேலே ஏறி நின்றுது, வளர்ந்து நின்றுது. உடனே அந்த மனுஷன், நான் உலகத்துல உலகத்துல எவ்வளோ நாள் காத்து கிடப்பாங்க, இதற்காக வேண்டி மாச கணக்கில் உட்காந்து கிடப்பாங்க, அதை விளைச்சு வெளியே வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமா பாதுகாத்து எவ்வளோ வேலைகள் இருக்குது. இதெல்லாம் எதுவுமே இல்லாம அங்க வந்த உடனே அந்த மனுஷனுக்கு அந்த விவசாயிக்கு ஒரு இதா போயிடும்.
ஏன்னா அந்த கஷ்டப்பட்டாதானே அவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு வேலை செஞ்ச ஆட்களுக்கு அது முழுசாக செஞ்சாதானே ஒரு திருப்தி இருக்கும். இந்த திருப்தி இருக்காத உடனே அல்லாஹ் தாலா சொல்லுவானா, இது மட்டும் இல்லை, இன்னும் எவ்வளவு நான் கொடுத்தாலும் உனக்கு திருப்தி அடையாது போ அப்படின்னு சொல்லிடுவான் அல்லாஹ். எப்படி இது மட்டும் இல்லை, உனக்கு இன்னும் எவ்வளவு கொடுத்தாலும் உனக்கு இங்கெல்லாம் திருப்திப்படுத்த முடியாது, ஓடு வேலையை பார். சோனத்துல என்ன வேலை? சும்மா சுற்றிக்கிட்டே இருக்கிறது தான் வேலை. அல்லாஹை நினச்சிக்கிட்டு, அல்லாஹை தியானம் செஞ்சுக்கிட்டு, அல்லாஹை திக்ரு பண்ணிக்கிட்டு, அல்லாஹை நினச்சிக்கிட்டே அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதான். நமக்காக வேண்டி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலைகள் அங்கே செஞ்சுக்கிட்டு, கடமைகள், தொழுகைகள் எல்லாம் வேற எதுவுமே கிடையாது. கடைசியாக அல்லாஹு தாலா எல்லா சோன மக்களையும் ஒன்று சேர்த்து ஒரு வார்த்தை கேட்பான், உங்கள் எல்லாத்துக்கும் நிரந்த நிரப்பம் ஆயிடுச்சா? உங்கள் எல்லாத்துக்கும் நிரப்பம் ஆயிடுச்சா? சொர்க்கவாசிகள் எல்லாம் சொல்லுவாங்களா, யா அல்லாஹ், இதை விட வேற என்ன பாக்கியம் எங்களுக்கெல்லாம் வேணும்? எப்பேற்பட்ட ஒரு சோனத்தை எங்களுக்காக வேண்டி தயார் செய்து வைத்திருக்கின்றாய், இதில் இவ்வளவு ஆச்சரியங்கள் இருக்கின்றது, ஆச்சரியம் மிகுந்த இந்த சொர்க்கத்தை தயார் செய்து வச்சுட்டு எல்லாம் போதுமான வேற கேட்கிறியே ரப்பே அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹு தாலா அந்த மனிதர்களுக்கு, அந்த சுவனவாதிகளுக்கு தன்னுடைய ஜலாலியத்தை காட்டுவதற்காக வேண்டி அவர்களுக்கு மத்தியில் உண்டான அந்த திரையை அகற்றுகின்றான். சுவனவாதிகளுக்கும் அல்லாஹுக்கும் இடையில் இருக்கக்கூடிய எந்த விதமான திரையும் இல்லாமல் அல்லாஹ் தன்னுடைய ஜலாலியத்தை சுவனவாதிகளுக்கு அல்லாஹு தாலா காட்டுகின்றான். வல்ல ரஹ்மான் காட்டக்கூடிய அந்த ஜலாலியத்தை காணக்கூடிய மக்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹு தாலா அது மூன்று பாக்கியவர்களாக ஆக்கி வைப்பானாக. நம்முடைய சமுதாய மக்களுக்கும் அல்லாஹு தாலா தன்னுடைய ஜலாலியத்தை கண்டு சோனம் உள்ள சோனம் செல்லக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலா பாக்கியமாக்கி வைப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.